Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. இலங்கையின் பிரபல நிதி நிறுவனம் ஒன்றின் தலைமையகத்தில் ஏற்பட்ட பெரும் குழப்பம். இலங்கையில் பெரும் சோகம். 21 வயது பெண் உயிரிழப்பு. இரு பெண்கள் வைத்தியசாலையில். வடிகால் ஒன்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட பை சோதனையிட்ட அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் சர்வதேச விமான நிலையம் தொடர்பில் வெளியாகியுள்ள முக்கிய தகவல். கிளிநொச்சியில் அரச காட்டுக்குள் அனுமதியின்றி உள்நுழைந்த ஐவர் கைது. மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மகனை தரையில் அடித்த தந்தை, கொழும்பில் சம்பவம். லிட்ரோ எரிவாயு விலையில் ஏற்பட்ட மாற்றம். தென்னிலங்கையில் தந்தையால் ஏற்பட்ட பரபரப்பு, பிள்ளைகளை கடத்தி வைத்து மிரட்டல். முட்டை இறக்குமதி குறித்து அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். 2023ஆம் கல்வியாண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியிடப்படவுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இது தொடர்பில் அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் இன்றைய தினம் ஆரம்பமாக இருந்தன. இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை இந்த பரீட்சைகள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2023ஆம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. பிரபல நிதி நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக அதன் வாடிக்கையாளர் ஒருவர் கடும் அதிருப்தி வெளியிடும் காணொலி அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. இலங்கையின் முன்னணி நிதி நிறுவனங்களில் ஒன்றான அந்த நிறுவனத்தின் தலைமையகத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாகனம் ஒன்றின் குத்தகை தொகையை செலுத்திய வாடிக்கையாளர் வாகனத்தின் சாவியை கோரியுள்ளார். எனினும் நிறுவனத்தின் அதிகாரிகள் குறித்த வாடிக்கையாளரையும் அவருடன் வந்தவரையும் கடும் தொனியில் பேசுகின்றனர். வாய்த்தர்க்கம் உக்கிரமடைந்து கைகலப்பாக மாறும் அளவிற்கு இந்த முரண்பாடு நிலை அதிகரித்திருந்தது. வாகனத்தின் சாவியை எப்போது தர முடியும் என்பதே எங்களது கேள்வி. தர முடிந்த தினத்தை கூறினால் அதனை பெற்றுக்கொள்வோம் என வாடிக்கையாளர் கூறுகின்றார். எங்களை அலையவிட வேண்டாம், நாமும் வேலை செய்கின்றோம். எப்போது சாவியை வழங்க முடியும் என்பதனை ஆவணமொன்றினூடாக வழங்கினால் அன்று வந்து பெற்றுக்கொள்ள தயார் என குறிப்பிடுகின்றனர். எனினும் தலைமையக காரியாலயத்தில் இருந்த எவரும் இதற்கான பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு உரிய பதிலளிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வாகன சாவியை கொடுக்க முடியாதவர்கள் மோசமாக தம்மை திட்டுவதாக குறித்த வாடிக்கையாளர் தெரிவிக்கின்றார். காணொலி பதிவிடுவதனை நிறுவன ஊழியர்கள் தடுக்க முயற்சித்த போதிலும் அது வெற்றியளிக்கவில்லை.
கண்டி பன்வில பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் பன்வில தவளந்தன ஆகலை தோட்டத்தைச் சேர்ந்த 21 வயதான நிலு என்றழைக்கப்படும் செல்வராஜ் சபியா என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தெல்தெனிய ஆடை தொழிற்சாலையில் பணியை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் 35 அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மடுல்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் காயமடைந்த நிலையில் தெல்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக தெல்தெனிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறநகர பகுதியான மகரகம பகுதியில் உள்ள வடிகால் ஒன்றிலிருந்து கடவுச்சீட்டுகள் அடங்கிய பையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது அந்த பையில் மகரகமவில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட 180 வெளிநாட்டு கடவு சீட்டுகள் இருப்பது தெரியவந்துள்ளது. குறித்த நபர் சுமார் 26 கோடி ரூபாவை மோசடி செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்ததாக அமைச்சின் செயலாளர் KDS Ruwan சந்திர தெரிவித்துள்ளார். அத்தோடு இதன்போது ஒரேயொரு முன்மொழிவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக யாழ் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அதற்கமைய விரைவில் இதற்கான யோசனை தயாரிக்கப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் யாழ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இண்டிகோ விமான சேவை நிறுவனமும் விமான பயணங்களை முன்னெடுக்கவுள்ளது. அரச காட்டுக்குள் அனுமதியின்றி உள்நுழைந்த குற்றச்சாட்டில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி ராமநாதபுரம் பிரிவுக்குட்பட்ட கல்மடு காட்டுப்பகுதிக்குள் அனுமதியின்றி உள்நுழைந்து மரங்களை வெட்டி 2 உழவு இயந்திரங்களில் ஏற்ற முற்பட்ட 5 இளைஞர்கள் ராமநாதபுரம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐவரும் காவல்துறையினரின் விசாரணைகளின் பின்னர் காவல் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அவர்கள் வெட்டிய மரங்கள் அனைத்தும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 7 வயது சிறுவனை தரையில் அடித்து பலத்த காயப்படுத்திய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சில நாட்களுக்கு முன்பு தனது 7 வயது சிறுவனை தனது கணவர் தரையில் அடித்து காயப்படுத்தியதாக பெண்ணொருவர் கொழும்பு கிரேன்பாஸ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் எனவும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்தியதாகவும் அவர் முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த 7 வயது சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்காக பல சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் மாவட்ட ரீதியிலான மீள் நிரப்பலுக்கான புதிய விலை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 12.5 கிலோகிராம், 5 கிலோகிராம் மற்றும் 2.3 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களை மீள் நிரப்புவதற்கான விலைப்பட்டியலை லிட்ரோ எரிவாயு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் 3/5/2024 அன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்டது. அதன்படி 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3940 ரூபாவாகும். அத்துடன் 5 கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 1582 ரூபாவாகவும், மேலும் 2.3 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சிலிண்டரின் விலை 740 ரூபாவாக எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான ஹங்வெல்ல அரச ஊழியர் வீட்டு தொகுதியில் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக இந்த செயலை செய்துள்ளார். கைகுண்டுடன் அவர் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒரு முறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குனுகொல பெலஸ்ஸ பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும். இந்த நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதியை நிறுத்தியதன் பின் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.